Mahesh Babu நடித்து தெலுங்கில் வெளியாகியிருக்கும் படம் srimathudu. செல்வந்தன் என்ற பெயரில் தமிழ்நாட்டிலும் ரிலீஸ் ஆகி ஓடிக்கொண்டிருக்கிறது. sruthi hassan, சம்பத், ஜெகபதி பாபு, சுகன்யா உள்ளிட்ட பல திரை நட்சத்திரங்கள் நடிப்பில் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் கொரட்டல சிவா இயக்கியிருக்கும் இந்த படத்தை மகேஷ் பாபுவே தயாரித்துள்ளார். கடந்த படங்களின் தோல்வியினால் நிச்சயம் ஹிட் கொடுத்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கும் mahesh babu படம் வெளியாகும் இறுதி நேரத்தில் தெலுங்கு மட்டுமின்றி தமிழிலும் டப் செய்து வெளியிட திட்டமிட்டார். அதற்கான ப்ரொமோஷனும் சென்னையில் நடைபெற்றது. தமிழில் வெளியான செல்வந்தன் படத்தின் டைட்டிலில் super star mahesh babu என்று போட்டிருக்கிறார்கள். இதனால் ரஜினி ரசிகர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். தெலுங்கு படத்தில் super star என்று பட்டத்துடன் வெளியிடுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் தமிழில் டப் செய்து வெளியிடும் போது super star பட்டத்தை எப்படி போடலாம் என்று ரஜினி ரசிகர்கள் கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். தமிழில் super star ரஜினி மட்டும்தான், வேறு யாரும் இல்லை என்று ரஜினி ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.